சல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் குரானில் இருந்து ஒரு வசனத்தை ஓதுகிறார்கள் ஒரு நாள் தனி இருந்து ஓதுறாங்க என்ன வசனம் என்றால் ஈசா அலி இஸ்லாம் அல்லாஹ் இடத்தில் சொன்ன ஒரு செய்தியை الله قرآن لور وسنة ما ها عند وسنة إن تعذبهم فإنهم عبادك إسال إسلام صلوا يا الله ان مكة ليني تند تال إبرك لونودي عادي وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم يا الله ان مكة لي منتني وتال ني عزيز ني حكيم என்று ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அவர்களுடைய உம்மத்திற்காக பேசி இருக்கிறார்கள் அதை அல்லாஹ் குர்ஆனில் இறக்கி வைக்கிறான் சுஹான் அல்லா புகாரியில் வருகிறது இந்த குர்ஆன் வசனத்தை ரசூல் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் ஓதியவர்கள் இமோஷன் ஆகிவிட்டார்கள் தன்னுடைய இரண்டு கைகளையும் வானத்தை நோக்கி உயர்த்துகிறார்கள் அல்லாஹும்மா உம்மதி அல்லாஹும்மா உம்மதி அல்லாஹும்மா உம்மதி யா அல்லாஹ் என்னுடைய உம்மத் யா அல்லாஹ் என்னுடைய உம்மத் அல்லாஹ் என்னுடைய உம்மத் என்று தேம்பி தேம்பி அழுகிறார்கள் பக்கா என்று வருகிறது பக்கா புக்கா என் சதீதன் நிறுத்தவில்லை அழுது கொண்டே இருக்கிறார்கள் அல்லாஹ் உடனடியாக ஜிப்ரல் அலி அவர்களை இறக்குகிறான் முகமதிடம் போ அவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வா என்று அவரை அனுப்பிய பிறகு அவர் ஜிப்ரில் வந்து ஆறுதல் சொன்ன பிறகுதான் அவர்கள் அமைதியானார்கள் என்கிற வரலாற்றை புகாரியிலே பார்க்கிறோம் இந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த சமூக அக்கறையும் சமூக பொறுப்புணர்வும் யாரிடம் இல்லையோ நிச்சயமாக அவர் ஒரு சமூக தலைவராக இருப்பதற்கு தகுதியற்றவர்